அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வதந்தி, அவதூறு, அவப்பட்டம் பரப்பி திரிபவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். மேலும் இதற்கான பாதுகாப்பு துவாவை பார்க்கலாம். allah நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இதுபோல தீய செயலிலிருந்து வதந்திகளை பரப்புவோருக்கு கிடைக்கும் தண்டனையை பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் நூல் முஸ்லிமில் உள்ளது. ஒருவர் தாம் கேள்விப்பட்டதையெல்லாம் அதில் உள்ள விஷயம் என்னவென்று ஆராயாமல் பிறருக்கு அறிவிப்பதே அவர்கள் பொய்யர் எனப்படும். மேலும் நம்பிக்கை கொண்ட வெகுளியான ஒழுக்கமுள்ள பெண்களின் மீது அவதூறு கூறுபவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்கள். மேலும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் அன்-நூர் 23. மேலும் நாவை ஒரு மனிதன் பாதுகாத்து கொண்டால் அந்த மனிதனுடைய மானத்தை allah பாதுகாக்கின்றான். இதை கூறியவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் பெரும் பாவங்களில் இதுவும் சேரும். பொய் சாட்சி சொல்லுதல், ஓரின சேர்க்கை சேருதல், பெண்களின் மீது அவதூறு கூறுதல். மேலும் முஃமின்களுக்கு allah கூறுகின்றான், சந்தேகமான பல எண்ணங்களிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக எண்ணங்களில் சில பெரும் பாவங்களாக இருக்கும். மேலும் பிறர் குறைகளை நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். மேலும் உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் எவராவது இறந்த சகோதரனின் மாமிசத்தை உண்பார்களா? இல்லைதானே, ஏனென்றால் அதனை நீங்கள் வெறுப்பீர்கள். மேலும் அடுத்தவர்களை பற்றி இல்லாததை புறம் பேசும்போது உங்களின் இறந்த சகோதரனின் மாமிசத்தை உண்பதற்கு சமமாகும். எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். ஆதாரம் அல் குர்ஆன் 49:12. நம்மளை பற்றி தப்பு தப்பாக நம்ம செய்யாததை செஞ்சா மாதிரி கெட்ட பெயரை பரப்பி திரிபவர்களுக்கு அது அவங்களுக்கே திரும்பி செல்லக்கூடிய இழிவடைய செய்யக்கூடிய துவாவை பார்ப்போம். வலா யஹ்சுன்க கவுலுஹும் இன்னல் இஸ்ஸத லில்லாஹி ஜமிஆ ஹுவ சமீஉல் அலீம்.